ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. jtview தீபாக்கா அவள் இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்ன ஒரு வீடியோ ஒன்று பதிவேற்றம் செஞ்சிருந்தா. அதை இன்றைக்கு தான் நான் பார்த்தேன். இந்த அக்கா வந்து ஹெல்பிங் வீடியோக்கள் செஞ்சு வர உண்மையாகவே வந்து இவாண்ட வீடியோக்கள் இப்போ அதுக்காக நான் jtview தீபாக்கா jtview எல்லாம் தேடி பார்க்க மாட்டேன். நார்மலாக வந்து இந்த அக்காண்ட வீடியோ வரைக்க அதை தட்டி விடாமல் முடிந்த அளவுக்கு பார்த்துக்கொள்வோம். ஏன்னா அந்த அளவு நீட்டாக செய்வா, பக்காவாக இருக்கும், கணக்க பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறா. மற்றது எத்தனையோ பேர் மத்தியில் வந்து ஒரு பெண்ணாக இருந்து அவள் இந்த யூடியூப் சேனல் செய்ய கொள்ளைக்க எத்தனை நேரத்தை ட்ராவல் பண்ணணும் கொள்ளணும், இவ்வளவு எத்தனையோ மனிதர்களை கடந்து வரணும். அந்த நேரத்துல எல்லாம் அவங்கள ஒரு என்ன சொல்றது வார பிரச்சனை எல்லாத்தையுமே தனக்குள்ள வச்சுக்கொண்டு எத்தனையோ விஷயங்களை வந்து கடந்து அவங்களுடைய பாதையை நோக்கி சென்று கொண்டிருப்பாங்க. ஓகே, அதே மாதிரி தான் வந்து எல்லா பெண்களுமே நார்மலாக சாதிக்க வருகின்ற அனைத்து பெண்களையுமே வந்து ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணி தான் வரணும். கிட்டத்தட்ட 48K subscriber என்பது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி எவ்வளவு எவ்வளவு எத்தனை பேருக்கு மத்தியில முகம் கொடுத்து அவங்க வந்திருப்பாங்க. 3 நாளைக்கு முன்ன ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். வீடியோ வந்து உள்ளுக்க பார்க்க வந்து அந்த ஃபேஸ் வந்து அந்த ஒரு செந்தளிப்பு இல்லை, ஒரு ஒரு சேட்னஸ் மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே என்று சொல்லிட்டு கிளிக் பண்ணிட்டு போதான் வந்து இப்படி ஒரு சம்பவம் அவங்க போட்டிருந்தாங்க. வந்து இனிமேல் வீடியோ போட மாட்டேன், கடைசியாக எனது உறவுகளுக்காக. ஒரு பெண்ணாக இருந்தால் நீங்கள் அப்படியெல்லாம் கதைப்பீங்களா இன்றைக்கு நான் வந்து நார்மலாக ஓகே இது ஏதாச்சும் தமிழையும் சம்மந்தமாக இப்போ தமிழை இப்படி போட்டிருக்கிறாங்க, உள்ளுக்குள்ள உண்மையான விஷயமா இல்லாட்டி கண்டென்ட்டாக இருக்குமா என்று சொல்லிட்டு போய் பார்க்க உண்மையாகவே வந்து ஃபீல் பண்ணி கதைச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா தெரியும், நான் பார்த்தேன். லைட்டாக கொஞ்சம் காட்டுறேன்.
பிறகு பார்த்தா அவர் அந்த சைட்ல இருந்து ஆபாச வீடியோ ஒன்றை காட்டுறாரு எனக்கு. எனக்கு அதுக்கு பிறகு இருந்து இப்ப மட்டுமே என்னால நோமலா இருக்க முடியல. என்னண்டா இப்படியான வேலைகள் செய்ய நீங்க இப்படியும் செய்வீங்களான்றதுதான் இப்ப என்னோட ஒரு கேள்வி.
அவங்களோட ஆதங்கம் சரியா இருக்கு. ஒரு பெண்ணாக இருந்தா நீங்க அப்படியெல்லாம் கதைப்பீங்களா? எவ்வளோ தடைகளை தாண்டி வரோம், எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி நாங்க வந்திருக்கிறோம். ஒரு பிரான்ஸ் நம்பர்ல இருந்து, பிரான்ஸ்ல இருந்து அடிக்கடி கோல் வந்துட்டே இருந்திருக்கு, வீடியோ காலும் வந்திருக்கு, ஆடியோ காலும் வந்திருக்கு, அடிச்சுட்டே இருந்திருக்கிறாங்க. சில நேரங்கள்ல யாரும் பிறந்த நாள், இப்ப நாளைக்கு பிறந்த நாள்னு சொன்னா திடீரென்று முதல் நாளே எடுத்து எங்களுக்கு இந்த உதவியை செஞ்சு விடுங்கன்னு கேட்கிறார்கள் இருக்கிறாங்க. சில பேர் வந்து நம்பிக்கை இருக்காது, பொம்மையாவே இவங்க தானோன்றதுக்காக ஐடென்டிஃபை பண்றதுக்காக வீடியோக்கள் எடுப்பாங்க. அப்ப அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல வந்து எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து தான் அந்த அக்கா அவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு வந்திருக்கிறா. ஆனா இந்த தொடர்ந்து வந்து இப்படி வீடியோக்கள் வரைக்கும் இப்ப உடனே ஆள் வந்து அட்டன் பண்ணி இருக்கிற அந்த நேரத்துல வந்து எதிர்பக்கத்துல இருந்து ஒரு பதிவு வந்து ஆபாசமான ஒரு இது வந்து காட்டியிருக்கிறாங்க. உண்மையாகவே வந்து எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம். அதுல அவ சொல்லியிருந்தா, இந்த இதை நான் என்னத்துக்காக நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா, நாளைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இன்னும் ஒரு ஆளுக்கு வரைக்க நீங்க தைரியமா ஃபேஸ் பண்ணணும். நானே எவ்வளவு தூரம் வந்துட்டு நானே இதை சொல்லாம கொள்ளாம அவ வீட்டுக்கு என்ன வீட்டை என்னன்னு சொல்றேன்றெல்லாம் சரியா இருந்து யோசிச்சிருக்கிறாங்க. அவாவே அப்படி யோசிக்க வந்து சாதாரணமாக ஒரு பெண் இந்த அளவுக்கு இந்த நேரத்துல என்ன மாதிரி ஃபேஸ் பண்ணுவாங்க, அவ இந்த வாழ்க்கையில அது எவ்வளவு பெரிய விபரீதத்தை கொண்டு வரும்னு சொல்லி நச்சு பார்க்கல. அது நார்மலா வந்து எங்கிற வீட்டை இல்லாட்டி எங்களுக்கு ஒருத்தன் இப்படி ஒரு சம்பவம் ஒன்று செய்வாங்களா இருந்தா எங்கிற மைண்ட் செட் என்ன மாதிரி இருக்கும்? அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு யோசிச்சு பாருங்க. பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கு. அந்த நம்பர் வந்து ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருந்தாங்க, பிரான்ஸ் நம்பர். அப்ப நான் என்ன செஞ்சேன், அதை எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா ஒரு ஆள் பிரான்ஸ்ல நிற்கிறார், அவர்கிட்ட எடுத்து, அண்ணா அப்படி ஒரு பிரச்சனையோடு போயிருக்கன்னா என்ன மாதிரி என்ன அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி கொண்டு கண்டுபிடிக்கலாமே என்று நாங்கள் இங்கே நின்று ஃபோன் பண்ணி பார்க்கலாம் கொள்ளலாம். அப்ப உங்களை கேட்குறேன், நீங்க பிரான்ஸ்ல நிற்கிறபடியா கேட்குறேன், ட்ரேஸ் பண்ணி ஏதாச்சும் கண்டுபிடிக்கலாமா இல்லாட்டி என்னென்னு சொல்ல, அது எங்க லைக்கா நம்பர் என்று சொல்லி ஒன்று இருக்காம். அதாவது வந்து பதிவுகள் இல்லாம இருக்கிறது, சும்மா ஒன் டே யூஸுக்கு எந்த ஒரு பதிவுகளும் இல்லாம இருக்கிறது. அது வந்து இப்போ ஒரு நாள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டு போவாங்க டூரிசமாவோ இல்லாட்டி நார்மலா எங்கிற ஃபோன் ஆஃப் ஆகிட்டோம் அப்படின்றாக்க வந்து இப்போ அதை டெக்ஸ் அந்த என்னன்னு சொல்றது, இங்கே நாங்கள் ஐஸு கொடுத்து ஃபார்மாலிட்டிஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி அங்கே இருக்க தேவையில்லையா. அப்போ நார்மலாக வந்து நாங்கள் காசை கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு ஒரு நாள் ஜூஸுக்கு பாவிச்சு தூக்கி போட்டு போயிடலாமா. அப்படியான நம்பர்ல இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கிறாப்பான்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப நான் ஏன் இதை எடுத்து கதைக்கிறேன்னு சொன்னா, நானும் ஒரு யூடியூபர், அதை தாண்டி ஒரு பெண் யூடியூபரா அவ்வளவு தூரம் எத்தனையோ பாதைகளை கடந்து வந்திருப்பாங்க. அவ பட்ட கஷ்டங்கள் வேதனைகள் வந்து வெளியில இருந்து பார்க்க ஓகே ஜேடி வியூ நல்ல வியூ போகுது, நல்லா சம்பாதிக்கிறாங்களே, நல்லா செய்யறாங்க, நல்ல வியூ போகுது, சிரிச்சு சிரிச்சு காய்க்கிறாங்க, நல்ல கண்டென்ட்டை கொண்டு போறாங்க அப்படிலாம் தோணலாம். ஆனா இந்த அளவுக்கு வியூ போறதுக்கும் இவ்வளவு பேர் பாக்குறதுக்கும் வந்து யோசிங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி இருக்கணும், எந்த அளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்கன்னு சொல்லி அவ அந்த அந்த பாத்தனிக்க அவ கதைக்கிற வசனங்களை வந்து இந்த கண்ணை பாக்க சரியா அந்த கண்ணெல்லாம் சிவத்து கண்கலங்கி எதிர்பார்க்காம அதை என்னடா அப்ப இப்படி செஞ்சுட்டாங்களே, நாங்க இவ்வளவு தூரம் வந்து முடிஞ்சளவு நல்லா செய்யறோம், எங்களுக்கு இப்படி செஞ்சுட்டாங்களே என்ற மாதிரி இருந்தது. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இனி நடக்கக்கூடாது. நீங்க அந்த வீடியோ பார்த்து நிக்கிறீங்க, நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஆதரவா, நாங்க எத்தனையோ விஷயத்த கதைக்கிறோம், எத்தனையோ பேருக்காக கதைக்கிறோம், எல்லாமே யூடியூப்ல எவ்வளவு கண்டென்ட் செய்யலுமோ செய்யறோம். அதை தாண்டி சில விஷயங்கள் செஞ்சே ஆகணும் இருக்கு, இந்தந்த விஷயத்தை பற்றி நாங்க கதைக்கணும் என்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அதுக்காக நான் இன்றைக்கு இதை பற்றி கதைச்சிருக்கிறேன். என் மூலமா ஒரு 100 பேருக்கு இந்த விஷயம் போய் சேர்ந்தாலும் அலர்ட் ஆகி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரைக்கும் அவ சொல்லியிருந்தா. நான் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, நாளைக்கு இன்னும் ஒரு பிள்ளைக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது, இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும். இனிமேல் யாரும் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையா போய்க்க வந்து யாரும் இனிமேல் இப்படி செய்ய ஒருக்கா யோசிக்கணும் என்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க.
உண்மையாவே எனக்கு இதை ஷேர் பண்றது சரியா பிள்ளையான்னு எனக்கு தெரியல. ஆனா நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும். நான் துணிஞ்சு இந்த வீடியோவை இந்த நம்பரையும் வெளியில கொண்டாந்தாதான் இது இன்னொரு இடத்துக்கு நடக்காதுன்றதுக்காக தான் இந்த காணொலி. கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவை நீங்க எல்லாருமே சேர்ந்து எடுப்பீங்க, நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியும்.
நான் இந்த காணொலி போடுறது சரியோ தவறோன்னு தெரியலண்டா, கண்டிப்பாக இது ஒரு சரியான விஷயம். நீங்க இந்த காணொலி போடுறது உண்மையாவே 100% சரியான ஒரு விஷயம் அக்கா. அதை நீங்க மனசுல வச்சுக்கொள்ளுங்க. நாளைக்கு வந்து உங்கள் மூலமா வந்து இதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சா நல்லா இருக்கும். அதை தாண்டி வந்து இப்ப நீங்களே வந்து யோசிச்சிருக்கிறீங்க அக்கா, அப்படி என்றைக்கு வந்து புதுசா ஒரு பிள்ளைக்கு இப்படி ஒரு இது வந்து தொடர்ந்து நடக்குதா? பிரான்ஸ்ல இருந்து இப்படியான கோல்கள் வருது, வெளிநாட்டுல இருந்து இப்படியான ஒரு சில போன் கால் வருதுன்னு சொல்லி ஏற்கனவே இதை பற்றி காய்ச்சிருக்கிறா. அப்ப இவங்களே இப்படியான ஒரு விஷயத்த வந்து யோசிச்சிருக்கிறாங்க. ரெண்டேக்க யோசிங்க, புதுசா ஒரு பெண் பிள்ளைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்க கண்டிப்பா அவங்க என்ன செய்யறன்னு தெரியாமல் ஒரு முடிவெடுப்பாங்க, திணறுவாங்க. இவா போட்ட வீடியோ வந்து பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து ஓகே எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரைக்கும் வெளியிடத்தை நாங்க எங்களுக்கு நம்பிக்கையான ஆட்களுக்கோ இல்லாட்டி முக்கியமான ஒரு இடத்துக்கு தெரிவிச்சாலோ வந்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இது விளையாட்டா செய்கிற விஷயம் இல்லை, இது ஒரு கேவலமான விஷயம். அதை தாண்டி யாருண்டே தெரியாத ஒரு ஆளுக்கு திடீரென்று ஒரு பெண்ணுக்கு ஃபோன் பண்ணிட்டு இப்படியான ஆபாசமான வேலை பார்க்கற வந்து உண்மையாவே வன்மையாக கண்டிக்கிறது. அவனை பத்தி என்னன்னு சொல்லலாம், அதாவது கேவலமான வார்த்தையெல்லாம் வச்சு ஒரு வார்த்தையை செஞ்சாலும் அவனுக்கு அந்த வார்த்தை அறுக்காதுன்றே சொல்லலாம். அதால வந்து இது வந்து ஒருவேளை சில பெண்களுக்கு வந்து இப்ப மைண்ட் அப்செட் ஆகி இது வந்து வேற ஒரு பிரச்சனைக்கோ இல்லாட்டி சூசைட் மட்டும் போறதுக்கு சந்தர்ப்பமாக அமையலாம். இப்படியான விஷயங்களை நடக்கக்கூடாது. அக்கா இந்த வீடியோ போட்டிருந்தவன் நான் பார்த்திருந்தேன். இதை பற்றி நான் கணக்க கதைக்க விரும்பல. இதுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தா இந்த அக்காண்ட வீடியோவை பாருங்க, அவ என்ன சொல்லியிருக்கிறான்னு முழுமையா பாருங்க. நீங்க ஜேடிவியூல தான் அவ போட்டிருக்கா. போட்டு 3 நாளாச்சு நான் இப்ப பார்த்தேன். நீங்க பார்த்தா பிறகு நீங்க முடிவருங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இனி யாருக்குமே நடக்கக்கூடாதுன்றே சில விஷயங்கள் அலர்ட்டா இருக்கணும். பெண் பிள்ளைகள் குறிப்பா உங்களுக்கு இப்படியான ஏதாச்சும் சம்பவம் நடக்குதாக இருந்தால் அதை நீங்க பயப்படுறதுலயோ இல்லாட்டி அதே இப்படி இந்த விஷயம் எனக்கு நடந்துட்டு இதை நான் சொன்னா என்ன தப்பா இருப்பாங்களேன்னு சொல்லி ஒரு மைண்ட் செட் இருந்து அதை தூக்கி போட்டுருங்க. அப்படி எதுவுமே இல்லை. சில விஷயத்த சில விதமாத்தான் தீர்க்கணும். கதைக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இதுவும் பட்டுச்சு. அதனால நான் இந்த வீடியோ காய்ச்சிருக்கிறேன். அக்கா ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க, எல்லாம் சிறப்பா நல்லபடியா நடக்கும். நீங்க உங்களோட வேலையை வேற லெவல்ல சிறப்பா செஞ்சு கொண்டே இருங்க. யாருக்காகவும் பிற்போதாங்க. நீங்க சொன்ன மாதிரி நம்மளை பற்றி ஒரு பேட் கமெண்ட்கள் இல்லாட்டி தேவையில்லாத கருத்துக்கள் வரேன்னு சொன்னா நாங்க வளர்ந்து கொண்டு போறோம், அது உண்மை. இது இப்படியான ஒவ்வொரு வளர்ச்சியில இப்படியான தடைகள், கேவலமான சில ஆட்கள் இந்த நடவடிக்கைகள் நடக்கலாம். எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிட்டு போங்க. நீங்க போக வேண்டிய பாதை இன்னும் கணக்கே இருக்கு. ஒரு பெண்ணா அவ்வளவு தூரம் சாதிச்சு நீங்க இன்னும் கணக்க பாதை சாதிக்க வேண்டி இருக்கு. மனசை தளர விடாம வேற லெவல்ல சக்சஸ் பண்ணுங்க. ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க, சரியா?